நம்மளுடைய வீட்டின் பூஜை அறையை அழகாகவும் சுத்தமாகவும் பராமரிப்பதன் மூலமாக லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். தெய்வங்களின் பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும். நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நல்லது நடந்தாலும் சரி, நாம் முதலில் செல்வது பூஜை அறையாகத்தான் இருக்கும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த பூஜை அறையில் செய்யக்கூடாத 8 தவறுகளை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to ThaenMittai YouTube channel. பூஜை அறை எப்போதும் பளிச்சென்று வெளிச்சம் சூழ்ந்ததாக இருக்க வேண்டும். பூஜை அறைக்கு என்று தனி அறையோ அல்லது ஸ்டாண்டில் வைத்திருந்தாலோ இருள் சூழ்ந்து பூஜை அறை இருக்கக்கூடாது. கையில் விளக்குகளை ஏந்தி ஆராதனை காட்டக்கூடாது. வீட்டில் சாப்பிட வைத்திருக்கும் எச்சில் பாத்திரத்தில் சுவாமிக்கு நைவேத்தியம் படைக்க பயன்படுத்தக்கூடாது. அதற்கென்று தனியாக பாத்திரத்தை பயன்படுத்துவது மிகவும் சிறந்தது. சுவாமிக்கு அர்ச்சனை செய்யும் போது முழு மலர்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பூவின் இதழ்களை கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் தவறாகும். வீட்டில் சுவாமி படத்துக்கு போடப்பட்டு இருக்கும் பூவை காயும் வரை அப்படியே விட்டுவிடக் கூடாது. அதே போல பூ காய்வதற்கு முன்பாகவே எடுக்கவும் கூடாது. மலர் காயும் வரை விட்டு வைப்பதும் காய்வதற்கு முன்பு எடுத்து விடுவதும் துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சுவாமிக்கு படைக்கும் போது வெறும் வெற்றிலையை மட்டும் எக்காரணம் கொண்டும் வைக்கக்கூடாது. வெற்றிலையுடன் பாக்கு மற்றும் பூ இடம்பெற்றிருக்க வேண்டும். பூஜை அறையில் விளக்கு ஏற்றிய பிறகு விளக்கில் ஒளி குறைவாக இருந்தால் திரியை தூண்டிவிடலாம், அதில் தவறில்லை. ஆனால் விளக்கு திரியை தட்டிவிடக்கூடாது. ஏனென்றால் விளக்கேற்றும் போது லக்ஷ்மி தேவி அதில் வந்து விடுகிறார். அதனால் திரியை தட்டிவிடும் போது அது அபசகுணமாக கருதப்படுகிறது. பூஜை அறையில் நின்று கொண்டு எதிர்மறையான வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்து விடுங்கள். பூஜை அறையில் இருந்து மங்களகரமான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது நல்ல விஷயங்கள் நடக்கும். இதுவே கெட்ட விஷயங்களை சொல்லும் போது அதுக்கு ஏற்றவாறே எல்லாம் நிகழும்.
பூஜை அறையில் விளக்கேற்றும் போது கட்டாயம் 2 விளக்குகளை ஏற்றுங்கள். இரண்டுமே கஜலட்சுமி விளக்கு அல்லது காமாட்சி விளக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. 2 விளக்குகளை கட்டாயம் ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்ற நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய் ஆகியவற்றை பயன்படுத்துவது வீட்டில் நேர்மறை ஆற்றலை பரவ செய்யும். இனிமேல் பூஜை அறைக்கு செல்லும் போது கட்டாயம் இந்த குறிப்புகளை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.